நிஅமத்தாக, ஒரு அமானிதமாக, ஒரு கிஃப்டாக அல்லாஹ் எங்களுக்கு தந்திருப்பதுதான் குழந்தை செல்வங்கள். குழந்தை செல்வங்கள். கண்ணியமானவர்களே, எத்தனையோ பேர் கோடிக்கணக்கில் செலவழிக்கிறார்கள் வெறும் ஒரு குழந்தைக்காக. வெறும் குழந்தைக்காக கோடிக்கணக்கிலே செலவழித்து விட்டார்கள். ஆனா அல்லாஹ் அவருக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கல. இன்னும் அதிகமானவர்கள் கடல் தாண்டி பிரயாணம் செய்து விட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் அந்த பாக்கியத்தை கொடுக்கவில்லை. கண்ணியமானவர்களே, நாங்க விரும்பினோமோ விரும்பலையோ, நாங்க ஆசைப்பட்டோமோ ஆசைப்படலையோ, அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். கிஃப்டாக, அன்பளிப்பாக தந்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் பொழுது லில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியுடைய ஆட்சி அல்லாஹ்வுக்குரியது. யக்லுகு மா யஷா, அல்லாஹ் நாடியதை படைக்கிறான். யஹபு லிமன் யஷாஉ இனாதா வ யஹபு லிமன் யஷாஉ ஸுகூர். அல்லாஹ் சொல்கிறான், லிமன் யஷா யஹபு லிமன் யஷாஉ இனாதா, நான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தையாகவே கொடுத்திருக்கிறேன், கிஃப்டாக. எல்லாம் பொன் குழந்தை, மாஷா அல்லாஹ். அதே ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வயஹபு லிமன் யஷாஉ ஸுகூர், நான் நாடியவர்களுக்கு எல்லாம் ஆண் குழந்தை, எல்லாம் ஆண் குழந்தையாகவே கொடுத்து வைத்திருக்கிறேன். அதே தொடரில் அல்லாஹ் சொல்கிறான், அவ் யுஸவ்விஜுக்கும் துக்ரானன் வ இனாசா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு ரெண்டையும் கலந்து கொடுத்திருக்கிறான், ஆணும் இருக்கு பொண்ணும் இருக்கு. ஃபயஜஅலு மன் யஷாஉ அகீமா, இன்னும் நாடியவர்களை அல்லாஹ் குழந்தை அற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். குழந்தை அற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். கண்ணியமானவர்களே, நாங்க சிந்திக்கணும், இந்த இடத்துல அல்லாஹ் எங்களுக்கு எந்த இட எந்த இதுல தந்திருக்கிறான் எங்களுக்கு இந்த பிள்ளைகளை ஒரு கிஃப்ட், ஒரு அன்பளிப்பு என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது அல் மாலு வல் பனூன், செல்வமும் பிள்ளைகளும் இருக்கிறார்களே, ஜீனத்தல் ஹயாத்தி துனியா, இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் ஒரு அலங்காரம், ஒரு அலங்காரம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் ஒரு ஆயத்தில் வஅலமு அன்னமா அம்பாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களோட செல்வமும் உங்களோட பிள்ளைகளும் இருக்கிறாங்களே ஃபித்னா, ஃபித்னா கஷ்டம், உங்களுக்கு கஷ்டம், குழப்பம் என்பதாக அல்லாஹ் திருமறையில பேசுகிறான். ஒரு இடத்துல அல்லாஹ் பேசும் பொழுது உங்களோட புள்ள உங்களுக்கு கிஃப்ட், அன்பளிப்பு. இன்னொரு இடத்துல ஜீனா, அலங்காரம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் பேசும் பொழுது சொல்கிறான் ஃபித்னா, குழப்பம். கண்ணியமானவர்களே, இந்த விடயத்தை ஒரு ஹதீஸ் அழகான முறையில தெளிவுபடுத்துகிறது. புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், அன் அபூ அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், قال النبي صلى الله عليه وسلم, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா பிள்ளைகளும் அலல் ஃபித்ரா, இயற்கையின் மீது பிறக்கிறது, இயற்கையின் மீது பிறக்கிறது. அதாவது பியூரான நிலையில பிறக்குது. நன்மை எதுன்னு தெரியா, பாவம் எதுன்னு தெரியா, பியூரான நிலையில தான் இந்த உலகத்துல ஒரு புள்ள வருது. பியூரான நிலையில இந்த உலகத்துக்கு வருது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தா, ஒரு மெமரி சிப் ஒன்று வாங்குறீங்க. அந்த மெமரி சிப்ல நல்லதையும் எட் பண்ணி கொள்ளலாம், அதே மாதிரி மோசமானதையும் எட் பண்ணலாம். அதே மாதிரிதான் இந்த உலகத்துக்கு புள்ள வார நேரம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் தெரியா, நல்லது கெட்டது எதுவும் தெரியாம தான் இந்த உலகத்துக்கு வருகிறது. அதே அது அது தொடர்ல சொன்னாங்க, ஃபஅபவாஹு, அவருடைய வாப்பா உம்மா இருக்கிறாங்களே, வாப்பா உம்மாவும் இருக்கிறாங்களே, யுஹவ்விதானிஹி வயுனஸ்ஸிரானிஹி வயுமஜ்ஜிஷானிஹி, அவரை யஹூதியாக மாத்துறது, நஸ்ரானியாக கிறிஸ்தவராக மாத்துறது, மஜூசியாக நெருப்பு வணங்கியாக மாத்துறது யார்ட கையில தெரியுமா? வாப்பாடையும் உம்மடையும் கையில தான் இருக்குது. கண்ணியமானவர்களே, இதுல நாங்க விளங்கிக் கொள்ளணும், ஒருத்தர மதம் மாத்துறதே வாப்பட உம்மட கையிலண்டா அவரை நல்லவரா, அவரை அன்பளிப்பா கிஃப்டா எடுக்கிறது, அல்லது அந்த புள்ளைய ஃபித்னாவாக குழப்பவாதியாக ஆக்குறது யார்ட கையில இருக்கு? எங்கட புள்ளைய நாங்க கிஃப்டா எடுக்கணும்டா நாங்க தர்பியத் பண்ணணும். இப்ப நடக்குதா? கண்ணியமானவர்களே, குழந்தைகள் தர்பியத் பண்ணப்படுறாங்களா? சொல்ல போனா நூற்றுக்கு ஒரு பத்து வீதம் இருக்கும். மற்ற இடங்கள்ல என்ன செய்யறாங்கண்டா, வீட்டுல வளர்க்கக்கூடிய அந்த பூனைக்கு அந்த மீனுக்கு நாங்க சாப்பாடு போடுற மாதிரி, அதற்கு கொடுக்க வேண்டிய ஹக்க சும்மா கொடுக்கிற மாதிரி நாங்க படிப்பையும் நாங்க மற்ற விடயங்களையும் கொடுக்கிறோம். ஆனா முக்கியமான சப்ஜெக்ட்ல நாங்க விட்டு விடுகிறோம், விட்டு விடுகிறோம். சும்மா தானாக வளர்ந்து கொண்டிருக்கிறான் பிள்ளை, தானாக வளர்ந்து கொண்டிருக்கிறான். அந்த அந்த அதனால தான் அந்த குழந்தைகள் ஒரு குழப்பவாதியாக, இந்த ஊர்ல ஒரு குழப்பவாதியாக அவன் மாறுவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த விடயம் குழந்தை வளர்ப்பு என்று சொல்லும் பொழுது பொதுவாக சொல்லுவாங்க, இது கஷ்டம், இது கஷ்டமான ஒரு விஷயம். கண்ணியமான